அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்று துல்ஹஜ் மாத கடைசி வியாழக்கிழமை. புனித மாதமான துல்ஹஜ் முடிய போகின்றது. இன்னும் ஒரு 2-3 நாள் தான் இருக்கு இந்த மாதம் முடிவடைறதுக்கு. சிறப்பான நாள் வியாழக்கிழமை. வியாழக்கிழமை பொறுத்த வரைக்கும் நம் அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும் நாள். இந்த நாள் ஒவ்வொரு வாரமும் நமக்கு வருகின்றது. இருந்தாலும் துல்ஹஜ் மாதத்தில் வரக்கூடிய வியாழக்கிழமைக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்கு. அது இன்னியோட கடைசி. இதோட இந்த மாதிரி ஒரு வியாழக்கிழமை, துல்ஹஜ் மாத வியாழக்கிழமை வரணும்னா இன்னும் அடுத்த வருஷம் நம்ம காத்திருக்கணும். இந்த வருஷம் அல்ஹம்துலில்லாஹ் நாம நலமாக உள்ளோம். இந்த ஒரு வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா புனிதமான மாதம், சிறப்பான ஒரு நாள். இந்த பரக்கத்தான ஒரு மாதத்தை நாம என்னைக்குமே வீணாக்க கூடாது. அந்த மாதத்துல நம்மால எந்த அளவுக்கு அமல்களை செஞ்சு நன்மையை ஈட்ட முடியுமோ அவ்வளோ அதிக நன்மைகளை செய்யலாம். அதன் மூலம் நம் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். அந்த வகையில நீங்க எல்லாரும் இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த நாளின் மூலம் உங்கள் அனைத்து கஷ்டங்களும் தீர வேண்டும், உங்கள் தேவைகள் எல்லாம் நிறைவேற வேண்டும், எல்லா முசீபத்துகளும் நீங்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் இன்னைக்கு நான் சில திக்ருகளை, ஒரு துவாவை சொல்ல போறேன். இதை மட்டும் நீங்க இன்னைக்கு முழுக்க ஓதுனா போதும். அதாவது வியாழக்கிழமை மஹ்ரிப், குறிப்பா வியாழக்கிழமை மஹ்ரிப்க்கு தொழுதுட்டு இந்த துவாக்களை திக்ருகளை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. ஒரே இருப்புல உக்காந்து ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. இன்னைக்கு இந்த திக்ருகளை ஓதி நீங்க துவா செஞ்சாலே போதும். இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைத்து கஷ்டங்களும் நீங்கி உங்க தேவைகள் நிறைவேறும். உங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எல்லாம் நல்லதே நடக்கும். ரொம்ப கஷ்டமான திக்ருகள் இல்லை, எல்லாருக்குமே தெரிஞ்ச ரொம்ப ஈஸியான திக்ருகள் தான். ஆனா உங்களுக்கு பெரிய பலனை கொடுக்கும் திக்ருகள். உங்களுக்கு இன்னும் இந்த வருடம் முழுக்க நல்லா சிறப்பாக இருக்கணும், எல்லா பிரச்சனைகளும் தீரணும், நம்ம தேவைகள் எல்லாம் நிறைவேறணும்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா வியாழக்கிழமை மஹ்ரிப் முதல் வெள்ளி மஹ்ரிப் வர இந்த திக்ருகளை, இந்த துவாவை நீங்கள் சொல்கிற மாதிரி பாருங்கள். அப்படி நீங்கள் செய்யும்போது இன்ஷா அல்லாஹ் உங்கள் எல்லா பிரச்சனைகளும் தீரும். ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். இந்த வருஷம் முழுக்க அது உங்களுக்கு கை கொடுக்கும். 2 நாள் முழுக்க எனக்கு ஓத டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க குறிப்பாக வியாழக்கிழமை மஹ்ரிப் தொழுதுட்டு இதை ஓதிக்கிங்க. அதோட நைட்டு தூங்கத்துக்கு முன்னாடி, அதாவது இஷா தொழுதுட்டு நைட்டு தூங்கத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் உங்களுக்கு டைம் இருக்கும். ஏன்னா இந்த திக்ரு ஓதுறதுக்கு ரொம்பலாம் உங்களுக்கு டைம் எடுக்காது.
ஒரு 10-15 நிமிஷம் தான் உங்களுக்கு டைம் எடுக்கும். அதனால ஈஸியாக ஓதிடலாம். நைட்டு தூங்கத்துக்கு முன்னாடி ஓதிக்கிங்க. அதோட மறுநாள் ஜும்மா அன்னைக்கு அசர் தொழுதுட்டு ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. டைம் இல்லாதவங்களுக்கு மட்டும் தான் நான் இதை சொல்கிறேன். மற்றபடி மற்ற எல்லாருமே ஒவ்வொரு வேளை தொழுகை, வியாழன் மஹ்ரிப் தொடங்கி ஜும்மா மஹ்ரிப் வரை ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு ஒரே இருப்பில் உக்காந்து இதை நீங்கள் ஓதுனா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால அவசியம் ஓதிக்கிங்க. முதல்ல ஓத வேண்டிய திக்ருகள் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். இந்த 4 திக்ருகளையும் 100 முறை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா புனித மாதம், இந்த மாதத்துல நாம அல்லாஹ்வை அதிகமாக திக்ருகள் செய்யணும். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், இந்த 4 திக்ருகளுமே அல்லாஹ்விற்கு மிக விருப்பமான திக்ருகள். ஆனால் நிறைய பலன்கள் கொடுக்கக்கூடியது. அதனால 100 100 முறை ஓதிக்கிங்க. அடுத்ததாக அஸ்தக்ஃபிருல்லாஹ், தௌபாவிற்கான துவா இது. புனித மாதத்துல நாம அதிகமா தௌபா செய்யணும், பாவங்களை விட்டு விலகி இருக்க வேண்டும். அந்த ஒரு அடிப்படையில அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற ஒரு வார்த்தையை ஒரு 100 முறை ஓதிக்கிங்க. அடுத்ததாக சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் ஆஸீம். இதுல சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி இந்த ஒரே ஒரு வார்த்தையை நீங்க சொன்னா உங்களுடைய பாவங்கள் கடல் நுரையளவு இருந்தாலும் மன்னிக்கப்படும் அப்படின்னு ஹதீஸ்ல இருக்கு. இந்த ரெண்டு வார்த்தை, அதாவது அது கூட சேர்த்து சுப்ஹானல்லாஹில் ஆஸீம் இன்னொரு வார்த்தையை சேர்த்து நம்ம சொல்லும் போது நன்மை தீமை நிறுத்தப்படும். அந்த மீசான் தராசு இருக்கு பாத்தீங்களா, அதுல கணக்கும், அதாவது அந்த தராசு தட்டுல நம்ம செஞ்ச நன்மைகள் அதிகமாக இருக்கும். மேலும் இந்த வார்த்தைகள் அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான வார்த்தைகள். இந்த திக்ரையும் 100 முறை ஒதுக்கிங்க. இது வரைக்கும் நான் 6 திக்ருகளை சொல்லியிருக்கேன். 6 திக்ருகளையும் நீங்கள் 100 100 முறை எடுக்கணும். 100 முறை எடுத்து முடிச்சுட்டு பிறகு இப்போ நான் சொல்ல இருக்கிற இந்த ஒரு துவாவை ஓதிக்கிங்க. இந்த துவாவையும் 100 முறை ஓதுற மாதிரி பாருங்க. அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி. அல்லாஹும்ம ஃபிர்லி, இறைவா என்னை மன்னிப்பாயாக, வர்ஹம்னி எனக்கு கருணை புரிவாயாக, வஆஃபினி எனக்கு ஆரோக்கியத்தை வழங்குவாயாக, வர்சுக்னி எனக்கு வாழ்வாதாரத்தை, சிறந்த வாழ்வாதாரத்தை தருவாயாக. சின்ன துவா தான் இது. ஆனால் இந்த துவாவில் நமக்கு இறைவனின் மன்னிப்பு கிடைக்குது, அவரின் கருணை கிடைக்குது, சிறந்த வாழ்வு கிடைக்குது, ஆரோக்கியம் கிடைக்குது. நம் வாழ்க்கைக்கு, மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையும் இந்த ஒரு துவாவில் அடங்கி இருக்கு. அதனால இந்த ஒரு துவாவையும் 100 முறை ஓதிக்கிங்க.
இதுல கூடுதலா ஒரு துவாவையும் சேர்த்துக்குங்க. அந்த துவா வேற எதுவுமே இல்லை, சலவாத். அதாவது முன்னும் பின்னும் சலவாத் ஓதிக்கிங்க. இப்போ நீங்க சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சொல்றீங்களே, அதுக்கு முன்னாடி சலவாத் ஓதி ஆரம்பிங்க. சலவாத் எத்தனை முறை ஓதணும்னா அது உங்கள் விருப்பம். அதையும் முடிஞ்சா நீங்க ஒரு 100 முறை ஓதுனா இன்னும் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். ஏன்னா ஜும்மானாலே நாம அதிகமா செய்ய வேண்டியது 3 துவாக்கள். ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் ஓதணும், அதிகமாக தௌபா செய்யணும், அது ரெண்டாவது. மூணாவது துவா அதிகமாக செய்யணும். இப்படி ஜும்மானாலே இந்த 3 துவாக்களை கொஞ்சம் அதிகமாக நம்ம ஓதிக்கிட்டே இருக்கணும். அப்போ ஜும்மானா அன்னைக்கு ஜும்மா காலையிலேருந்து தான் ஆரம்பம் இல்லை, வியாழக்கிழமை மஹ்ரிப் முதலே ஆரம்பம் ஆகிவிடுகிறது. அதனால தான் நான் சலவாத் ஓத சொல்கிறேன். சலவாத்தையும் நீங்கள் இது கூட சேர்த்து ஓதிக்கிங்க. இந்த திக்ருகள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சலவாத் குறிப்பிட்ட ஒரு எண்ணிக்கையில் ஓதிக்கிங்க. அதே மாதிரி ஃபைனலாக இந்த துவாவை நீங்கள் ஓதுறீங்களே, துவா ஓதி முடிச்சிட்டும் சலவாத் ஓதிக்கிங்க. இது எல்லாமே நீங்கள் ஒரே இருப்பில் உட்காந்து ஓதுற மாதிரி பார்த்துக்கணும். யார்கிட்டயும் பேசாமல் மஹ்ரிப் தொழுறீங்களா, அதே இருப்பில் அப்படியே உட்காந்து இப்போ நான் சொல்கிற இந்த திக்ருகளை நான் சொல்கிற இந்த கணக்கின்படி நீங்கள் ஓதுங்க. ஓதி பிறகு நீங்கள் மறுபடியும் தமிழில் துவா செய்யலாம். உங்கள் கஷ்டங்கள், உங்கள் தேவைகள் என்னவோ அது எல்லாமே அல்லாஹ் கிட்ட கேளுங்க. இத்தனை துவாக்கள் திக்ருகள் ஓதி நீங்கள் துவா செய்யும் போது நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் தேவையை உடனே நிறைவேற்றி தருவான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதனால அவசியம் ஓதிக்கிங்க, முழு நம்பிக்கையுடன் ஓதிக்கிங்க. இந்த புனித மாசத்தோட இந்த பரக்கத்தின் பொருட்டால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் அருள் புரிவான், உங்கள் வீட்டிலையும் பரக்கத் செய்வான். அதனால அவசியம் நான் சொல்ற முறைப்படி ஓதுங்க. நாளை வரை தொடர்ந்து ஓதுங்க. இந்த புனித மாதத்தில் நாம் அறிந்தோ அறியாமலோ ஏதாவது தவறுகள் பாவங்கள் செய்திருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது அத்தனை பாவங்களையும் மன்னித்து இம்மை மற்றும் மறுமை வாழ்வில் வெற்றி பெற்றவர்களாக நாம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலன் அடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.